ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக எல்லாருக்கும் இருக்கிற ஒரே ஒரு சின்ன சந்தேகங்க, வேறு எதுவுமே கிடையாது. ஒரு ஜாதகத்தை வந்து ஜோசியர்கிட்ட கொடுக்கறது கொடுத்துட்டு அவங்கள பற்றி கேள்வி கேட்குறது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க எல்லார பற்றியும் கேள்வி கேட்குறது. என்னோடய அப்பாவுக்கு வந்து இப்போ டைம் எப்படி இருக்குது, எங்கள் அம்மாவோட உடம்பு சரியாகுமா, என் பசங்க வந்து இந்த காலகட்டத்தில் எப்படி இருப்பாங்க, நல்லா படிப்பாங்களா, அது மருமக எப்படி, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஜாதகத்தை கொடுத்து இவ்வளோ கேள்வி கேட்பாங்க. ஸோ இதை எல்லாத்தையும் ஒரே ஜாதகத்தை வச்சு பார்த்து பலன் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்ல முடியாது. அதுதான் உண்மை. ஒரு ஜாதகம்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதாவது இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தை வந்து ஒரு ஜோசியர்கிட்ட கொடுக்குறீங்க, ஒரு நல்ல ஜோசியர் அப்படின்னா அவரால் ஒரு செவன்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டி பர்சன்ட் வரைக்கும், ஒரு எண்பது சதவீதம் வரைக்கும் அந்த ஜாதகத்தை பார்த்து அவரை பற்றி அவர் வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் கரெக்டாக சொல்ல முடியும். அதுவே ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது, எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் சொல்லலாம். அதுதான் ஒரு நல்ல ஜோசியரால் பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கும். அப்போது இவர் இவரை இவர் மட்டும் இல்லாமல் கூட இருக்கிறவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மற்றவங்கள பற்றி கேட்கும்போது அது எப்படி பார்த்து சொல்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ அவர் வந்து அவரோட ஒய்ஃபை பற்றி கேட்குறாரு அப்படின்னா, லக்னத்துக்கு ஏழாம் வீடு தான் மனைவியை குறிக்கக்கூடிய வீடு. ஸோ அதனால் லக்னத்துலேருந்து ஏழாம் வீட்டை லக்னமாக வச்சு அவங்களோட மனைவி ஸ்தானம் ஏழாம் வீடு அதை லக்னமாக வச்சு மற்ற கேள்வியெல்லாம் பார்க்கணும். இப்போ வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அவரோட மனைவியோட வேலை எப்படி இருக்குது அப்படின்னு அவர் கேட்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏழாம் வீட்டை லக்னமாக வச்சுக்கணும். ஏழாம் வீட்டில் லக்னமாக வச்சோன்னா தொழில் ஸ்தானம் பத்தாம் வீடாக வரும். ஸோ ஏழுலேருந்து பத்தாம் வீடை தான் நம்ம பார்க்கணும். ஸோ பத்தாம் வீடுனா நாலாம் வீடு தான் வரும். ஸோ நாலாம் வீடை வச்சுட்டு அவங்களோட மனைவியிலுக்கு வந்து என்ன மாதிரியான தொழில் செட் ஆகும், எது இதுவாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து கரெக்டாக வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக வராது. இது எதனால் அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஜாதகத்துக்கு ஒன்பது கிரகங்கள் இருக்குது, லக்னம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. ஸோ அது எதுவுமே இல்லாமல் இன்னொருத்தரோட ஜாதகத்தை வச்சு சொல்கிறது வந்து துல்லியமாக வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. இப்போ வந்து நிறைய ஜோதிடர்கள் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க, பழக்கப்படுத்தி வச்சுட்டாங்க. ஸோ நூறுரூவா கொடுத்துட்டு என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம், நானும் என்ன வேணாலும் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி வந்துடுச்சு. ஆனால் உண்மையிலேயே வந்து அப்படி சொல்ல முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஒருவேளை ஏதாவது ஜோதிடர்கள் வந்து கரெக்டாக அப்படியெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா நான் அவங்களுக்கு ஒரே ஒரு கொஷின் மட்டும் வைக்கிறேன். இப்போது ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து அவரோட மனைவி பற்றி உங்களால் சொல்ல முடியும், இல்லை குழந்தைகளை பற்றி உங்களால் சொல்ல முடியும் அப்படின்னா அவங்களோட மனைவி என்ன லக்னம், என்ன ராசி, என்ன நட்சத்திரம், இதை உங்களால் முதல்ல சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாது. ஸோ அப்போ எப்படி வந்து நீங்கள் வந்து அவங்களோட மனைவி எப்படி இருப்பாங்க, குழந்தை எப்படி இருப்பாங்க, அப்பா அம்மா எப்படி இருப்பாங்க அப்படின்னு முதல்ல சொல்ல முடியும்? இவருடைய மனைவியோட லக்னம், ராசி, நட்சத்திரம் என்னன்னே நமக்கு தான் தெரியாது, புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இது சொல்கிறது எல்லாமே குத்து மதிப்பாக சொல்கிறது தானே தவிர அதில் எந்த விதமான உண்மையும் கிடையாது, புரியுதுங்களா? ஏன்னா கன்சல்டேஷன் வரவங்க சில பேர் வந்து கேட்பாங்க, நான் வந்து இந்த மாதிரி முன்னாடி போனேன், வேற ஒரு ஜோசியரை போய் பார்க்க போனேன், அவர் என் ஜாதகத்தை பார்த்து என் மனைவிக்கு வந்து லைஃப் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு, அவள் வந்து இப்போ உடனே வேலையை விட்டுடுவா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சில பேர் கேட்பாங்க. நான் அதுதான் சொல்லுவேன், எனக்கு ரொம்ப காமெடியாக இருக்கும். ஏன்னா அந்த ஜோசியர் வச்சு இவரை பார்த்து சொல்கிறதுக்கே கரெக்டாக சொல்லலை, இதில் வந்து இவரோட மனைவிக்கு வேற சொல்கிறாராம், புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஸோ ஒருவேளை யாராலையாவது சொல்ல முடியும் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக சொல்லிவிடுங்களேன். ஏதாவது ஜாதகத்தை, ஒரு ஹஸ்பண்டோட ஜாதகத்தை வச்சு அவங்க ஒய்ஃப் என்ன நட்சத்திரம், என்ன ராசி, என்ன லக்னம்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். அதுவே கண்டுபிடிக்க முடியாது, புரியுதுங்களா? ஸோ அதுதான் விஷயம். அந்த விஷயத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் பொதுமக்களும், புரியுதுங்களா? ஏன்னா நீங்களும் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க ஒரு ஜோசியர்கிட்ட. அதை உங்கள் ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் கேள்வியே கேட்காம ஒரு ஜோசியர் பதில் சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது ஒரு ஓகே நியாயம், சரிங்களா? கரெக்டு, தப்புன்னு சொல்ல முடியாது. ஜஸ்ட்டு அப்படியே பிளைண்டாக உங்கள் ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், ஜாதகம் எப்படி இருக்குது, என்ன இது நிலவரம் அப்படின்னு பார்த்து கேட்டிங்கன்னா ஒரு ஜோசியர் சொல்லலாம். அது கரெக்டு, நியாயமான ஒரு எதிர்பார்ப்புன்னு சொல்லலாம். ஆனால் அதே மாதிரி ஒய்ஃபுக்கு எப்படி, பிள்ளைங்களுக்கு எப்படி, மருமகளுக்கு எப்படி, அப்பாவுக்கு எப்படி, அம்மாவுக்கு எப்படி, அண்ணனுக்கு எப்படி, தம்பிக்கு எப்படி, இதெல்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்ல முடியாதுங்க, புரியுதுங்களா? ஸோ அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன், சரிங்களா? Thank you friends. நீங்களே உங்கள் ஜாதகத்துக்கு வந்து திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படின்ற விருப்பப்பட்டீங்கன்னா அதை பற்றின முழுசாக தெரிஞ்சுக்கணும், திருமண பொருத்தம் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு நீங்களே முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்ததுன்னா நான் அதுக்கும் ஒரு வீடியோ போட்டு வச்சுருக்கேங்க. ஸோ அந்த வீடியோ வேணும்னா தாராளம் என்னோட மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணலாம், சரிங்களா?